வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும். நீங்கள் எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழியில் தானே நாங்கள் பதில் சொல்ல முடியும்.
அஜித்தினுடைய விடாமுயற்சி படம் லாஸ்ட் ஷெடியூல் முடிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு ஒரே ஒரு சாங் பாக்கி இருக்குது. அது குட் பேட் அக்லியோட ஷூட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த கெட்டப்லேருந்து இந்த கெட்டப்புக்கு மாறி அஜித் நடிச்சு கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இதுக்காக வந்து ஃபுல்லாக க்ளீன் ஷேவ் பண்ணி தலையில் வந்து ஹேர் கலர் பண்ணி சும்மா ஹேண்ட்ஸமாக இருந்தார் அஜித். ஸோ நேற்றைய தினம் லைக்காலேருந்து ஒரு அறிவிப்பு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் 2-3 ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹேண்ட்ஸமாக அஜித் கோட் ஷூட்டில் கூலர்ஸ் போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து வர மாதிரியான ஒரு ஃபோட்டோ, அதே போல் த்ரிஷாவும் அஜித்தும் கை கோத்து நடந்து வர மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்தது. கூடவே வந்து மகிழ் திருமேனி, அஜித், த்ரிஷா அண்டு கேமராமேனோட இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ இருந்தது. ஸோ அதை பார்க்குறப்பே தெரியுது எவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருக்கார் அஜித் அந்த படத்தில், அந்த பாட்டில் அப்படிங்கிறத. ஸோ அந்த பாட்டும் ஃபைனலாக எடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ இதுவும் எடிட் பண்ணி ஏற்கனவே ரெடி ஆகிட்டு இருக்க அந்த ஃபுட்டேஜோட சேர்ந்து ஒட்டுமொத்தமாக படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. விடாமுயற்சி ஒரு வழியாக விஸ்வரூப வெற்றியோட பொங்கலுக்கு கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆக போகுது. அதனால குட் பேட் அக்லி படம் கொஞ்சம் தள்ளி போக முடிவு பண்ணி வச்சுருக்காங்க அந்த ப்ரொடியூசர்ஸ். ஸோ அஜித்துக்கு கண்டிப்பாக, அஜித் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இந்த பொங்கல் வந்து ஒரு தலை பொங்கலாக இருக்கும். சாரி, ஏகே பொங்கலாக இருக்கும். ஏன்னா தலைன்னு சொன்னால் அவருக்கு பிடிக்காது இப்போதைக்கு. ஸோ அடுத்து வந்து விடுதலை பார்ட் 2 எப்படி பார்ட் 1 படம் ஒரு மிகப்பெரிய வைப்ஸை கிரியேட் பண்ணுச்சோ அதே போல் பார்ட் 2 படம் அவ்வளவு சூப்பராக ரெடியாக இருக்குது. ஸோ வெற்றிமாறனுடைய உழைப்பு அண்டு வாத்தியாரா விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியார், இந்த பக்கம் குமரேசனா சூரி, ஸோ கலக்கியிருக்காங்க. இளையராஜாவோட ஒரு 5 பாடல்கள் அமேசிங்காக வந்திருக்கு. வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடுதலை 2 ரிலீஸ் ஆக போகுது. ப்ரமோஷன்ஸில் அவ்வளவு சூப்பராக பண்ணி இன்றைக்கி வந்து நம்பர் 1 ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு இடத்துல விடுதலை 2 இருக்குது. ஸோ ரசிகர்கள் ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க படத்தை பார்க்க. ஸோ வெள்ளிக்கிழமை நேரத்துக்கு அந்த படத்தினுடைய ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்ட விஷயம். நாளை வேறு ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.